ஓகே, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம். செம்ம பிளேஸு, மிஸ் பண்ணாதீங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். செம்ம அழகாக இருக்கு. அப்பா வெயில் வந்தாவே இதாக இருக்குப்பா. மணி 3 மணிக்கு இவ்வளோ வெயில் அடிக்குது, சரியான வெயிலுங்க. என் இயேசுவும் நானும் பாருங்க, பிளேஸ் சூப்பராக ஃபோட்டோ பிடிக்கலாம், ஃபோட்டோ பிடிச்சி வந்துடலாம். யோ ஐயா, நானும் எங்கள் இயேசுவும் ஒரு ஃபோட்டோ பிடிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக கவர் ஆகும், நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன்.
வீடியோ ஃபோட்டோ எடுக்கணுமா?
வீடியோ விடு, ஃபோட்டோ விடு, அதில் கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கு டக்குன்னு. அண்ணன் நம்ம வீடியோ எடுத்து கொடுக்க போகிறாப்புல, ஃபோட்டோ எடுக்க.
அதுலேயே இப்படி வீடியோவிலே கிளிக் ஆகுமா?
இப்போ பாரு, கேமரா இருக்கா? டக்கு டக்குன்னு ஃபோட்டோ பிடிச்சிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேன்சல் இந்த மாதிரி வருமா?
இயேசுவும் எல்லா சொல்லும் வரும். ஏசப்பா எப்படிப்பா, நல்லா இருக்கீங்களா? போட்டா அப்படி ஏசப்பா, வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றது எனக்கும் தெரியல. எடு பாருங்க, செம்மையா இருக்கும் இந்த பிளேஸு. பாருங்க, இது புது வேளாங்கண்ணி பக்கத்தில் தான் இருக்கு. எல்லாம் ஒரே இடத்துல தான் பக்கத்தில் தான் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கொடி வளரல, செடி விட்டுருக்கேன், கொடி வளரல, செம்மையா இருக்கு. இது பாருங்க, அப்புறம் சூப்பராக இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பராக அழகாக கம்பியை கட் பண்ணி அப்படியே நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. செம்மையா அழகா இருக்கு. இது ஒரு பூ, பூவை பிக்கலாமா? ஐயா உங்க பூ வேணுமா? கேமராமேன் வாசமாடி சூப்பராக இருக்கு.
இந்த கன்று சும்மா இருக்குது, இதில் என்ன கொடி இல்லை. ஆர்ச் மாதிரி சூப்பராக வளைஞ்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக. இது ஒரு கோயிலுங்க. இங்கேயும் வீடியோ எடுக்க தடை, ஃபுல்லாக நோட்டீஸ் விட்ருக்காங்க. உள்ளுக்கு போனால் எதுவும் பண்ண முடியாது, வெளிலேருந்தே பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். கொடுங்க, நான் கொஞ்சம் ஃபுல்லாக நான் வந்து கவர் பண்ணுறேன். இங்கேருந்து உள்ளுக்கு போனால் ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளுக்கு என்ன இருக்குன்ட்டு இயேசு இருக்காப்புல, சிலுவையை சுமந்துக்கிட்டு இருக்காப்புல. உள்ளுக்கு வீடு அலோடு கிடையாது. இந்த வெளிலேருந்து பார்த்துட்டு முன்னாடி ஒயிட்டு பெயிண்ட் ஒயிட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அந்த கோயிலுக்கு பழைய வேளாங்கண்ணி அங்கே இருக்குது, சரி புது வேளாங்கண்ணி அங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸு. இயேசு வந்து சிலுவையை சுமந்துட்டு இருக்காப்புல. அதில் வந்து அந்த கோயிலுக்கு வரணும் வந்து பார்க்குற அப்படின்னா அதான் அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சூப்பராக இருக்கும். இந்த இதேமாதிரி என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி தான் ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நேராக வந்துடலாம். ஓகே, அடுத்து எங்கே போகலாம்? அந்த பக்கம் ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரி போகலாமையா? அண்ணன் தெரியாமல் போட்டோ கொடுத்துட்ருக்காப்புல.